அம்மா சின்ன வயசில் இறந்துட்டாங்க, அப்பா இடையில தான் இறந்தாங்க. ஒரு அக்கா சிஸ்டர் மட்டும் எனக்கு உண்டு. நான் கோயம்புத்தூர் தென்னம்பாளையில மில்லில் ஒர்க் பண்ணேன். அங்கே தான் ஒருத்தவங்க எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு மேரேஜ் பண்ணி நல்லா பார்த்துக்கிறேன்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. கொடுமை வந்து இந்த உலகத்தில் எந்த ஒரு பெண்ணும் வாழ்ந்திருக்க மாட்டா. அந்த மாதிரி ஒரு கொடுமையில நான் வெளியே வந்தேன் சார்.
எவ்வளோ வருஷம் இருந்தது அந்த முதல் திருமணம் காலகட்டம்?
ஃபைவ் இயர்ஸ் இருக்குது சார் அவங்க கூட வாழ்ந்து.
Five years.
ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. சின்னவனுக்கு எட்டு மாதம் குழந்தை, பாப்பா ரெண்டாம் கிளாஸ் தான் படித்தா சார். அப்போ சூடு வைக்க ஆரம்பிப்பாங்க. நான் ஃபேனில் தொங்கணும், தொங்கலைன்னா அடிப்பார்னு பயந்துக்கிட்டே தொங்குவேன். அந்த என்னோட ஹவுஸ் ஓனரும் அந்த ஊர் தலைவர் பேர் மதன், அவங்களும் என்னை காப்பாற்றிருக்கிறாங்க. மக்கள் என்ன சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் மேரேஜ் மாப்பிள்ளை என்ன சொன்னாலும் கேட்டு தான் நடக்கணும், இவன் என்ன சொல்கிறான்னு அவன் சானாலும் சாகணும்னு சொல்லி எங்கள் மாமியார் கூட எனக்கு சொல்லி இருந்து வளர்த்தாங்க. பெட்ரோல் வாங்கிட்டு வந்து வீடெல்லாம் ஊற்றி கேஸை வச்சு பற்ற வச்சுட்டாங்க. வீடு வெடிச்சிருச்சு. ஒரு ஆள் எனக்குன்னு வந்து நான் நிற்கிறேன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க வரல. என் கூட ஒருத்தங்க நின்று செருப்பு விற்று என்னை காப்பாற்றினாங்க சார். பக்கத்தில் ஒரு வீடு எடுத்து தந்தாங்க. அதை வச்சு பியூட்டிஷன் படித்தேன். இன்னைக்கு நல்லா இருக்கிறேன் சார்.